ஏய், சோறு பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கட்டு சொல்லுடி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
அடி அடி தம்ட்டத அடி அடி.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். பொங்கல் வச்சாச்சு, மாட்டுக்கு ஆலாத்தி எடுத்தாச்சு, படைச்சாச்சு. இன்னுமே எல்லாருக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டியதுதான். படைக்கிற வேலை முடிஞ்சிருச்சு, பொங்கல் வைக்கிற வேலை முடிஞ்சிருச்சு, மாட்டுக்கு ஆலாத்தி எடுக்கிற வேலையும் முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லுவோம். நேர்களே, எல்லாருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் கொண்டாடுங்க மாட்டுப் பொங்கல். பொங்கலோ பொங்கல், மாட்டுப் பொங்கல்.